மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். அதனால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் நம்புகிற, நான் விசுவாசிக்கிற அந்த இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். அதுதான் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அவர் மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். அவர்தான் உயிர்த்தெழுதலின் முதற் பலனானவர். அவரை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளும் மரித்தாலும் இயேசு வரும்பொழுது உயிரோடு கூட எழும்புவார்கள். ஒரு மகிமையின் சரீரத்தோடு எழும்பி இயேசுவை தரிசித்து இயேசுவோடு கூட நாம் இருப்போம். அதான் வேதம் சொல்லுகிற சத்தியம். அதனால தான் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, மரணத்தை குறித்த பயம் இல்லை. ஆனால் இயேசு மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார். ஆனால் இயேசு உள்ளத்தில் வந்துட்டா மரண பயமே இருக்காது. மரணம் ஒரு இனிமையான அனுபவம். எப்பண்டா மரிப்போம், இயேசுவோட பரலோகத்தில் இருப்போம்னு ஆசை தான் நம்முடைய உள்ளத்தில் வருமே தவிர மரண பயம் வராது. இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் வந்துட்டா அவ்வளோ ஒரு இனிமையான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. நமக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, நம்முடைய வரலாறை வாசித்தாலே இறந்து போன முன்னோர்களை தெய்வமாய் வணங்குவது அப்படிதான் சரித்திரத்தில் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் கூட நான் இந்துவாக இருந்தபோது வருஷத்தில் ஒரு தாத்தாவுக்கு, நான் தாத்தாவை பார்த்ததில்லை, நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் இறந்துட்டாங்க. ஆனால் அவங்கள சாமியாக வச்சு கும்பிடுவோம். அதுக்கு படையெல்லாம் போட்டு, அதுக்குன்னு வடை சுட்டு, அதிரசம்லாம் சுட்டு, அதுக்கு பொங்கல்லாம் வச்சு, அதுக்கு வேஸ்ட்டு இதெல்லாம் வச்சு, எனக்கு ஞாபகம் இருக்குது சின்ன வயசில் எங்கள் வீட்டில் அதுக்குன்னே ஒரு இடம் இருக்குது. அதாவது அவங்கள முன்னோர் இறந்துட்டாங்க. அவங்க எப்படி இப்போ குடிகாரனாக கூட வாழ்ந்திருப்பாங்க, எப்படி வாழ்ந்தாலும் அவங்கள கடவுள், செத்து போனவங்க கடவுள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதுதான் இந்தியாவில் நிறையா, அது அந்த தான் நிறைய பேருக்குள்ள இன்றைக்கு வரைக்கும் அப்படியே வேறு விட்டு இருக்கிறாரு. ஆனால் நாங்கள் இயேசு அறிந்த பிறகு எங்கள் வீட்டிலே அதை செய்கிறதில்லை. செத்து போனவங்களை நம்ம கன மரியாதை கொடுக்குறோம். அவங்க நமக்கு முன்னோர் அப்படின்னு அவ்வளோதான். அவங்க சாமி கிடையாது, கடவுள் கிடையாது. கடவுள் என்கிறவர் சாவை ஜெயித்தவர், எல்லாவற்றையும் கடந்து நிற்கிறவர், உயிரோடு இருக்கிறவர். செத்து போன ஒரு ஆளுக்கு மரியாதை செலுத்தலாமே தவிர வணங்கக்கூடாது. அவன் செத்து போயிட்டாங்க, நிறைய நல்ல காரியம் செய்தாங்களோ அவங்கள வந்து கனப்படுத்தலாம், அவ்வளோதானே தவிர கடவுளை வணங்க முடியாது. செத்து போனவங்களாம் கடவுள்லாம் கிடையாது. அது வந்து ஒரு தவறான நம்பிக்கை, அவ்வளோதான். அவர் உயிரோடு இருக்கணும், அவர் தான் கடவுள், எல்லாவற்றையும் கடந்து நிற்கிறவர், மரணத்தை ஜெயித்தவர், அவர் தான் கடவுள். நீங்கள் வணங்குகிற கடவுள் உயிரோடு இருக்கிறாரா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதில் செத்து போனார்னு சரித்திரத்தில் இருக்கா? புக்கில் பாருங்கள், நீங்களே யோசித்து பாருங்கள். செத்து போனவளார் ஆளுக கடவுளை நம்பணும், உயிரோடு இருக்கிறவர் தான் கடவுள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் இயேசு உயிரோடு இருக்கிறார் சொல்லும் போதே ஒரு சந்தோஷம். பிசாசு நடுங்குவான், எவ்வளோ பெரிய போராட்டம் கொண்டு வரட்டும், என் இயேசு உயிரோடு இருக்கிறார், சாத்தானே நீ ஒன்றும் பண்ண முடியாது. அந்த தைரியம் வந்துடும் நமக்குள்ள. எதுவும் என்னை சேதப்படுத்த முடியாது, ஏன்னா என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். நான் கற்பனையின் தெய்வத்தை வணங்கலை, முன்னோரை தெய்வமாக வணங்கலை, மரித்த உயிரோடு இருக்கிற ஒருவரை என் ஆண்டவராக என் உள்ளத்தில் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதான் சந்தோஷம்.
இல்லை பாரம்பரியம், எங்கள் நம்பிக்கை, ஐதீகம், அதனால என்ன பிரயோஜனம்? சிலர் அதை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம வாழ்க்கைக்கு என்ன ஆசீர்வாதம், நம்ம வாழ்க்கைக்கு என்ன பிரயோஜனம், அதுதான் நம்ம யோசிக்கணும். அதனால் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு சில வசனங்கள் மூலமாக சில அனுபவங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். வேத புஸ்தகத்தில் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3, 4, 5, 6, 7 வசனம் நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு 12 தரிசனமானார். அதன் பின்பு அவர் 500 பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலருக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். பார்த்தீங்களா, இயேசு மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த பிறகு அவர் தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்தினார். நிறைய தரிசனமானார், தரிசனமானார். தெய்வ தரிசனம் என்பது மனிதனால் உண்டாக்கி வைக்கப்பட்ட ஒரு சிலையை, இயேசு கிறிஸ்து சிலையை செஞ்சு வச்சுட்டு நான் இயேசுவை தரிசிச்சிட்டேன், அதெல்லாம் தரிசனம். அதை குடிகாரனும் தரிசிக்கலாம், கொள்ளைக்காரனும் தரிசிக்கலாம், கொலைகாரனும் தரிசிக்கலாம், லஞ்சம் வாங்குறவனு ஊழல் பண்ணவனும் தரிசிக்கலாம். அதில் கடவுள் என்பவர் பரிசுத்தமானவர். அவரை தரிசிக்கிறதுனா நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், அவருடைய கிருபை இறக்கம். அதுக்கு நம்ம அவரை தேடணும் உண்மையான இருதயத்தோட. அப்போ அவங்களுக்கு ஆண்டவர் தன்னை தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதாக வேதத்தில் பார்க்கிறோம். மார்க் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கும் போது மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு தரிசனமானார் என்று சொல்லப்படுகிறார். இதை குறித்து விளக்கமாக யோவான் 20ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். மார்க் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசித்தால், ஒரு கிராமத்துக்கு போன 2 சீஷர்களுக்கு இயேசு மறுரூபமாக தரிசனமானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மார்க் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் 11 சீஷருக்கு இயேசு தரிசனமானார். யோவான் 20ஆம் அதிகாரத்திலும் அதை பார்க்க முடியும். யோவான் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தோமா அவர் இந்தியாவுக்கு வந்தார்ல, இயேசுவின் சீஷர், அவர் நம்பலை இயேசு உயிரோடு இருக்கிறார். நாங்கள் அவரை பார்த்தோன்னே மற்றவங்களாம் சொன்னால் அதெல்லாம் நம்ப முடியாது, செத்தவங்க எப்படி உயிரோடு இருக்க முடியும், அவர் செத்து அடக்கம் பண்ணதை நம்ம பார்த்தோமில்ல, இல்லை அவர் உயிரோடு எழுந்துட்டாரு, அவர் சொன்ன மாதிரி அவர் சொன்னார்ல, உயிரோடு இருக்கும்போது நான் மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழும்புன்னு சொன்னார்ல, சொன்னாரோ? ஆமாம், இல்லை நம்ம மறந்துட்டோம், ஆனாலும் நம்ப முடியாது, நான் அவரை பார்க்கணும், அவருடைய காயம் இருக்குதா, காணில கடாப்பட்டதில்ல, காணியில் கடவன காயம் இருக்குதா, விழாவில் ஈட்டியில் கொத்துனாங்களா, நான் அதெல்லாம் கையெல்லாம் தொட்டு பார்த்தா தான் நான் நம்புவேன், நீ ஏதோ ஒரு ஆவியை பார்த்துருப்பீங்க அப்படின்னு தோமா சொன்னார். இயேசு தன்னை அவருக்கு தரிசனமாக வெளிப்படுத்தி, தோமாவே என் கைகளை பார், என் விலாவை பார், இந்த காயங்களை பார், தொட்டு பார். ஒரு ஆவிக்கு இந்த மாதிரி எலும்பு சதை இருக்குமா, தொட்டு பாரு. அவங்க தொட்டு பார்த்தாங்க இயேசுவை. இது ஆவி கிடையாது, இயேசு மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்துட்டாரு. ஆமா, எலும்பு இருக்குது, சதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்தோட இயேசு உயிர்த்தெழுந்துட்டார். அதனால அவர் ஒரே டைமில் எந்த இடத்திலும் இருக்க முடியும். அதுதான் கடவுள் என்கிறவர், எல்லா இடத்திலும் பிரசன்னமாகி இருக்கிறவர். அந்த மாதிரி இயேசு தன்னை வெளிப்படுத்தினதை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு, அதெல்லாம் அன்றைக்குங்க, இன்றைக்கு ஆண்டவர் தரிசனமாகி வெளிப்படுத்துகிறாரா? என் ஊழிய பாதையில் நிறைய அனுபவங்களை சொல்ல முடியும், எல்லாத்தையும் சொல்ல நேரம் இல்லை. சில அனுபவங்கள் என்னுடைய அனுபவம் மாத்திரமல்ல, இந்த சரித்திரத்தில் நடந்த சில அனுபவங்கள், நான் சந்தித்த சில மனிதருடைய வாழ்க்கையில் இயேசு தரிசனமாகி செய்த காரியங்களை நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நல்லா கவனிங்க, இதெல்லாம் உண்மை சம்பவம். 1900, அதாவது 100 வருஷத்துக்கு முன்னால், கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னால் பஞ்சாபில் லூதியானா என்ற இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு நான் போயிருக்கிறேன். பஞ்சாபில் லூதியானா ராம்பூர் என்கிற ஊர் இருக்கிறது. ராம்பூர் அதுக்கு அந்த ஊருக்கு பேர். அங்கே ஒரு சீக்கிய குடும்பத்தை சார்ந்த ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவருக்கு 2 பிள்ளைகள். அதில் இளைய மகன் பேர் சுந்தர் சிங் என்பது அவருடைய பெயர். அது தாய் மேலே ரொம்ப அன்பு, தாய்க்கு அந்த மகன் மேலே ரொம்ப அன்பு. அதனால் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போதே அந்த தாய் அவருக்கு கடவுளை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அதாவது கிரந்தம் சொல்லுவாங்க, அந்த பஞ்சாப் அவங்களுடைய வேதம், அதிலிருந்து சொல்லி கொடுத்து அவங்களுக்கு பகவத்கீதை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் பகவத்கீதை பற்றி அவங்களுக்கு நிறையா சுந்தர் சிங்கு சொல்லி கொடுத்தாங்க. எல்லா மதங்கள் கடவுளை பற்றியெல்லாம் சொல்லி கொடுத்து பக்தியில் வளர்த்தார்கள். அதனால் தாய் மேலே ரொம்ப பாசம் அவருக்கு. அவர் படித்த ஒரு கிறிஸ்தவ ஸ்கூலில் புதிய ஏற்பாடு கொடுத்தாங்க, இயேசுவை பற்றி வாழ்க்கை வரலாறு, விரும்பினவங்க வாங்கி கொள்ளலான்னு எல்லாருக்கும் கொடுத்தாங்களா. இவர் வந்து வீட்டில் வந்து ஒவ்வொரு பேப்பராக கிழிச்சு கிழிச்சு அடுப்பில் வச்சு எரிச்சார். அவருடைய தகப்பனார் வந்து பார்த்தார், என்னடா பண்ணுறேன்னு கேட்டால், இல்லை இவங்க வெளிநாட்டு கடவுள் இயேசு ஜீசஸ்ன்னு புக்கு கொடுத்தாங்க, அந்த வெளிநாட்டு கடவுள் நமக்கு எதுக்கு, நமக்கு தான் நிறைய கடவுள் இருக்கிற, இவங்க வந்து இது மாதிரி மதத்தை பற்றி சொல்கிறாங்கன்னு நான் கிழிச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு இயேசுனாலும் பிடிக்காது, பைபிள்னாலும் அவருக்கு பிடிக்காது. அவருடைய தகப்பனார் சொன்னார், உனக்கு பிடிக்கலைன்னா திருப்பி கொடுத்துரு, அந்த புஸ்தகத்தை எனக்கு வேண்டாம், உன்னை கட்டாயப்படுத்தலைல்ல, நீ எதுக்கு அதை வாங்கிட்டு வந்து கிழிச்சு எரிக்கிற, திருப்பி கொடுத்துரு, அது எரிக்கக்கூடாதுன்னு பெற்றோர் கண்டிச்சாலும் இல்லை நான் எரிப்பேன்னு சொல்லி அவ்வளவு இயேசுவை வெறுத்தவர், பைபிளை வெறுத்தவர். அவருடைய தாயார் மறிச்சிட்டாங்க. இவர் ஸ்கூலில் படித்து கொண்ட இளம் வாலிபனாக இருக்கும் போதே தாயாருடைய மரணம் இவரை ரொம்ப பாதித்து விட்டார். தனிமை உணர்வு. அது இல்லாமல் அவருடைய சகோதரன் மரிச்சிட்டார். இப்போ தகப்பனை இவருந்தான் இருக்கிறாங்க. நல்ல செல்வந்த குடும்பம், வசதியான நல்ல ஒரு வாழ்க்கையை, சொந்தங்கள் எல்லாம் நல்ல பணக்காரங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இவருக்குள்ள சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. அம்மாவும் இறந்துட்டாங்க. அதனால் கடவுளை தேட ஆரம்பித்தார். தாயார் சொல்லி கொடுத்த கடவுளை எல்லாம் தேடினார். ரொம்ப தாகத்தோடு அந்த மத புஸ்தங்களெல்லாம் வாசிக்கிறது, தெய்வத்தை தேடுவது, அதில் வாஞ்சையா என்னென்ன தெய்வத்தை குறித்து அம்மா சொன்னாங்களோ அதை பற்றி புஸ்தகத்தெல்லாம் வாங்கி வாசித்து தேடினார். ஒரு திருப்தியே வரலை, நிம்மதியே வரலை, ஆண்டவரை அறிந்து கொண்ட சந்தோஷம் வரல. என்ன நான் இவ்வளோ தாகத்தோடு தேடுறேன், ஒரு கடவுளும் எனக்கு தன்னை வெளிப்படுத்தலையே. கடைசியில் எந்த அளவுக்கு வந்துட்டாரு, ஒன்று நான் கடவுளை பார்க்கணும் அல்லது நான் சாகணும். கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் அவர் என்னை சந்திக்கணும் அல்லது நான் தற்கொலை பண்ணி செத்துறணும், எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இளம் வயதில் பாருங்க ஒரு தீர்மானம் பண்ணி அவர் சொன்ன ஒரு டைம் குறிச்சிட்டார். நாளைக்கு காலையில் இத்தனை மணிக்குள்ள கடவுள்னு ஒருவர் இருந்தால், நான் கடவுள் இருக்கிறான்னு நம்புகிறேன், எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, அது யார் அந்த கடவுள், அவர் எனக்கு தெரியணும். அந்த கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் என்னை சந்திக்கணும். நான் குறிப்பிட்ட கடவுள் இல்லை, வானத்தை நோக்கி கூப்பிட்றேன், ஏதோ ஒரு கடவுள் இருக்கீங்க, எனக்கு உங்களை வெளிப்படுத்துங்க, அல்லது நான் செத்துற போகிறேன். அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் லூதியானா எக்ஸ்பிரஸ் போகும் காலையிலேயே, ரயில்வே ட்ராக் இருக்குது. நான் பார்த்துருக்கிறேன், அந்த இடத்துக்கு போயிருக்கிறேன், அந்த வீட்டுக்கு, இந்த சுந்தர் சிங்கருடைய வீட்டுக்கு போயிருக்கிறேன், அந்த இடத்த பார்த்துருக்கிறேன். நான் ஒரு முறை அங்கே போன போது என்னை கூட்டிகிட்டு போனாங்க. ராம்பூர் என்கிற இடம் இப்பவும் இருக்குதாங்க, அவருடைய வீடெல்லாம் இருக்குது. அவர் இருந்த இடம் பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு. காலையில் 5 மணிக்கு ஒரு ட்ரெயின் வரும், நான் அதில் விழுந்து தற்கொலை பண்ணி செத்துருவன்னு முடிவெடுத்தார். விடியற்காலை எழும்பி குளிச்சு புறப்பட்டு சுத்த பத்தமாக அப்படித்தானே கடவுளை தேடுவாங்க. தன்னுடைய ரூம் மாடியிலேருந்து ஒரு ரூமில் தனியாக உட்காந்து கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் இப்போ என்னை சந்திக்கணும், இல்லாவிட்டால் இன்றைக்கு நான் ட்ரெயினில் விழுந்து தற்கொலை பண்ணி செத்துருவேன்னு சொல்லி அப்படியே ரொம்ப நேரம் பிரார்த்தனை பண்ணுறார், ஜெபம் பண்ணுறார். கடவுள் யார் எனக்கு காட்டுங்க, கடவுளை நான் பார்க்கணும். ஒரு தாகத்தோட கடவுளை தேடினார். அப்படி தேடும்போது நேரம் நெருங்கிட்டே இருக்கு, டைம் ஆகிட்டே இருக்குது. அவர் உட்கார்ந்து தாகத்தோடு தெய்வத்தை தேடுகிறார். திடீரென்று அந்த அறைக்குள் ஒரு பிரகாசமான வெளிச்சம் வந்த உடனே என்ன திடீர்னு வெளிச்சம், விடிஞ்சிட்டா அப்படின்னு ஜன்னல் திறந்து பார்த்தா வெளியே இருட்டா இருக்குது. அது இன்னும் விடியவில்லை. பிறகு எப்படி வெளிச்சம் பார்த்தா தன்னுடைய ரூமில் ஒரு பக்கத்தில் ஒரு பிரகாசமான வெளிச்சம். அதை பார்த்தா அது அப்படியே நெருப்பாய் மாறுகிறது. அதற்குள்ள ஒரு சாந்த முகம், அப்படியே ஒரு முகம் தெரிகிறது. கனிவாய் அன்பாய் அவரை பார்த்து சிரிக்கிற முகம் தெரிகிறது. அங்கிருந்து ஒரு சத்தம் வருகிறது, ஏன் என்னை நீ துன்பப்படுத்துகிறாய்? இயேசுவா இது? நான் யாரை வெறுத்தேனோ, இவர் யாரை எதிர்பார்க்கலையோ அவர் தான் வந்து நிற்கிறார். நீ தேடுகிற கடவுள் நான் தான், நீ தேடுகிற வானத்தை பூமியை உண்டாக்கின கடவுள் நான் தான் அப்படின்னு சொல்லி, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உனக்காக சிலுவையிலே நான் மரித்தேன் அப்படின்னு இயேசு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார்.
அந்த நேரம் ஒரு சந்தோஷம் அவருடைய உள்ளத்தை நிரப்பினது, அவரை ஆட்கொண்டது ஒரு பெரிய மகிழ்ச்சி. இயேசுடைய பிரசன்ன நிரப்பி ஒரு பெரிய சந்தோஷம் அவருக்கு. ஒரு இளம் வாலிபன் அந்த விடியற்கால நேரத்தில் இயேசு தன்னை வெளிப்படுத்தி அவருக்கு தரிசனமாகி தன்னை காண்பித்தார். தன் தகப்பனாரிடத்தில் ஓடி போய் சொன்னார், நான் இயேசுவை பார்த்தேன், என்கிட்ட இயேசு பேசினார், நான் கடவுளை தேடினேன், இயேசு தான் கடவுள் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று. தகப்பனார் ஷாக் ஆயிட்டார். நம்ம சீக்கியர்கள், நமக்குன்னு ஒரு மதம் இருக்குது, நமக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, இதெல்லாம் உனக்கு வேண்டான்னு. இல்லை, நான் கடவுளை தேடினேன், இவர் தான் கடவுள் என்று எனக்கு வெளிப்படுத்தி விட்டார். நான் எல்லாத்தையும் தானே தேடினேன், இவர் தானே வந்து என்கிட்ட பேசினார், எனக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவருடைய சரித்திரத்தை வாசித்தா அவருடைய பெற்றோர், அவருடைய குடும்பத்தார் இவர் இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பித்த உடனே அவனை கொன்னுருன்னு விஷம் வைத்தார்கள். ஏன்னா இவன் வந்து இயேசு இயேசுன்றான், இது நமக்கு அவமானம் நம்முடைய குடும்பத்துக்குன்னு. ஆனால் ஆண்டவர் அதிலும் காப்பாற்றி அவர் சாதுவாக திருமணமே பண்ணாமல் சாது சுந்தர் சிங் என்கிற பெயரில் அவர் இந்தியா முழுவதும் ஊழியம் செய்தார். பல வெளிநாடுகளுக்கும் போய் இயேசுவை அறிவித்தார். திபெத் இமயமலை பகுதியில் திபெத்து நாட்டுக்கெல்லாம் போய் ஊழியம் செய்து ஆண்டவருக்காக அவர் ஒரு மரித்தார். அந்த மாதிரி ஒரு அருமையான சாட்சி. இயேசு தன்னை அவருக்கு வெளிப்படுத்தினார். தாகத்தோடு தேடினதுனால. நீங்கள் தேடுறீங்களா? உண்மையாக கடவுளை தாகத்தோடு தேடினா ஆண்டவர் உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவார். இதுதான் சாது சுந்தர் சிங், அவருக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்த. அவருடைய அனுபவங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியம். அப்புறம் இயேசுவோடு நெருங்கி வாழ்ந்து இயேசு கிறிஸ்து அவருக்கு அநேக காரியத்தை நேரடியாய் கற்றுக் கொடுத்த அனுபவம் அவர் குறித்த புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். இன்னொரு அனுபவம் என்னன்னா, நான் ஒரு சமயம் நாகர்கோயில் பட்டணத்தை ஊழியத்துக்கு போயிருந்தேன். நாகர்கோயில் பட்டணத்திற்கு சில வருடங்களுக்கு முன்னால். அப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு விதவை தாயார் இருக்கிறாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஜெபிக்கன்னு கேட்டுக்கொண்டதுனால நான் அழைத்ததுனால போயிருந்தேன். அந்த தாயார் பாருங்க ஒரு அனுபவத்தை சொன்னாங்க. அவங்களுக்கு திருமணமாகி அவங்களுக்கு 3 பிள்ளைகள் இருந்தாங்க. எல்லாம் குட்டி குட்டி சின்ன பிள்ளைகள். அவருடைய கணவர் ரொம்ப அன்பானவர், அவங்க கிறிஸ்தவங்க தான், ரொம்ப அன்பானவர், நல்ல தோட்டம் துறவு, நல்ல வசதி. அவர் தான் கணவர் தான் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவார். இவங்களுக்கு குடும்பம், பிள்ளைகளை வளர்க்குறது அவ்வளோதான். வீடு ஒன்று தான் தெரியும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அவ்வளோதான் தெரியும். கணவர் எல்லாம் பார்த்து கொள்ளுவார். ஆனால் திடீரென்று அவருடைய கணவர் மரணம் அடைஞ்சிட்டார். கணவருடைய மரணம் அவங்கள ரொம்ப பாதித்து விட்டு நிலை குலைந்து போனாங்க. அவங்க சொன்னாங்க, அந்த தாயார் அவங்களோட நான் பேசினேன், அவங்க தான் அந்த அனுபவத்தை சொன்னாங்க. நிலை குலைந்து போனேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, வீட்டை விட்டு வெளியில் ஒன்றுமே தெரியாது, ஒரு கடை கூட போக தெரியாது, எல்லாமே என் கணவர் தான். அப்போ அவர் இறந்துட்டாரு, இனி எனக்கு என்ன வாழ்க்கை? மனம் உடைந்து அப்படியே சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தாங்களாம். சின்ன வயசு, சின்ன சின்ன குழந்தைகள், அதனால் சொந்தக்காரங்க எல்லாம் பல நாட்கள் கூடவே இருந்தாங்களாம். இவங்க படுக்கையிலே கிடந்து அழுதுகிட்டே இருப்பாங்களாம்.
நம்ம வாழ முடியாது, தற்கொலை பண்ணி செத்துடலாம் அப்படின்னு எண்ணெல்லாம் வந்தபோது, 3 குழந்தைகள் இருக்கே, அந்த பிள்ளைகள் என்ன செய்யும், அந்த பிள்ளைகளை எப்படி நான் வளர்க்க போகிறேன், ரொம்ப பிரச்சனை. ஒன்று சாகவும் முடியாமல் வாழவும் முடியாமல் அழுதுகிட்டே கிடப்பாங்களாம், படுக்கையிலே கிடந்து அழுதுகிட்டே இருப்பாங்களாம். அவங்க குடும்பத்தாருக்கும் அந்த எவ்வளோ ஆறுதல் சொன்னாங்க. பலர் வந்து ஜெபம் பண்ணினாங்க. இந்த வேலைக்காரிகள் தான் சமைச்சு கொடுப்பாங்க. அப்படியே சாப்பிட்டும் சாப்பிடாமலும் பசியிலும் அப்படியே செத்து போயிடலான்ற ஒரு மன வெறுப்பில் இருந்தாங்களாம். ரொம்ப அழுது கொண்டு. எவ்வளோ நாள் சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்கவுங்களுக்கு குடும்பம் இருக்குல்ல, அவங்கவுங்கெல்லாம் அவங்கவுங்க வீடுகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக இருந்தவங்களே சில வாரங்கள் கழித்து போயிட்டாங்க. வேலைக்காரங்க இருந்தாங்க, அவங்க பார்த்துக்கொள்ள அந்த வேலைக்காரி சமைச்சு பிள்ளைகளை கவனிக்கிற காரியம். இவங்களுக்கு எதை மேலே பிடிப்பு இல்லை. அவங்க இனிமே அவ்வளோதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அப்படியே படுக்கையில் அழுதுகிட்டே இருக்காங்களாம். ஆனால் நல்ல இயேசு நல்ல விசுவாசம் ஜபெல்லாம் இருந்துச்சு. இப்போ ரொம்ப சோர்ந்து போய் படுத்துட்டாங்க. ஜெபிக்க முடியல, ஆண்டவரை தேட முடியல. ஒரே எண்ணம், எப்படி நான் வாழ போகிறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போகிறேன் அப்படின்னு தடுமாறி அழுது கொண்டிருந்த போது அவங்க சொன்னாங்க, ஒரு நாள் அவங்க ரூமில் அப்படியே நினச்சி நினச்சி எப்படி வாழப்போகிறேன் எதிர்காலத்துக்கு குறித்த கலங்கி அழுதுகிட்டே இருக்கும்போது இயேசு அந்த ரூமில் பிரத்யட்சமாய் அவங்க சொன்னாங்க, ஐயா பிரத்யட்சமாக இயேசு வந்து என் படுக்கை பக்கத்தில் நின்றார். அவரை நான் பார்த்தேன் நேரில், அவர் என் கண்களால் நான் அவரை பார்த்தேன். பிரத்யட்சமாக வந்து உயிர்த்தெழுந்த இயேசு மகிமையோடு வந்து நின்று அவர் சொன்னார், மகளே ஏன் அழுகிற, எழும்பு, உன் பிள்ளைகளுக்கு நான் தகப்பனாக இருந்து அவங்கள ஆசீர்வதிப்பேன், நீ கலங்காத, நான் உன்னை நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். அவ்வளோதான். அந்த ஒரே வார்த்தை, அந்த ஒரு நிமிஷத்தில் இயேசு பேசின வார்த்தை என்னை உயிர்ப்பித்து விட்டார். உடனே படுக்க விட்டு எழும்பினேன், எனக்கு இயேசு இருக்கிறார், இனிமே அவர் பார்த்து கொள்ளுவார். நான் என் வீட்டு வேலையெல்லாம் கவனிக்க ஆரம்பித்தேன். பிள்ளைகளை வளர்க்கிற காரியத்தில் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நான் செய்தேன். இன்றைக்கி என் பிள்ளைகள் 3 பிள்ளைகளும் குடும்பமாக இருக்கிறாங்க. ஒரு பிள்ளை அமெரிக்காவில், ஒரு பிள்ளை இங்கிலாந்தில், ஒரு பிள்ளை வளைகுடா நாடுகளில் நல்ல ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. என் கணவர் உயிரோடு இருந்திருந்தால் கூட என் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருப்பாரா எனக்கு தெரியாது. ஆனால் இயேசு எனக்கு வாக்கு கொடுத்தார். உயிர்த்தெழுந்த இயேசுவை நான் தரிசித்தேன். அவர் கொடுத்த அந்த வார்த்தையினால் இன்றைக்கி என் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் ஐயா அப்படின்னு அந்த தாயார் சொல்லும்போது அவருடைய முகத்தில் இந்த சந்தோஷம் இருக்குது. எனக்கு அன்பானவர்களே, எனக்கு யாருமே இல்லை, இனிமே அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இயேசு உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் உனக்கு. மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த நான் இருக்கிறேன் உனக்கு என் ஆண்டவர் சொல்கிறார். அந்த மாதிரி ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் செய்.